வணக்கம் எல்லாருக்கும். இது நான் தமிழில் பண்ணுற இரண்டாவது வீடியோ. இதுக்கு முந்தின வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஹீஜோங்கிற ஒரு சின்ன China வில் இருக்கிற ஊருக்கு நான் போயிருந்தேன். அதை பற்றி உள்ள வீடியோ தான் இந்த வீடியோ. அடுத்த நாள் காலையில் நான் எழும்பி ஹீஜோங்கிற இந்த சின்ன ஊரை வந்து சுற்றி பார்க்கறதுக்காக போனேன். ஸோ இது வந்து அவங்களோட ரோடு, இது வந்து ஒரு பார்க்கு. இந்த பார்க்குக்கு பக்கத்தில் இருந்த ஒரு மார்க்கெட்டுக்கு போனேன். அதுக்கப்புறமா அங்கே உள்ள லோக்கல் ஃபுட்டை சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா back to my hotel. So இதுதான் வந்து நான் தங்கியிருந்த ரூமு. ரொம்ப டீசெண்டான ரூமு. எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. Just like any modern four star or five star hotel. என்னோடய ரூம்லேருந்து வெளியில் பின்னாடி இருக்கிற வந்து வியூ வந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரூம்குள்ளே அழகான ஆர்ட்டு எல்லாமே இருக்குது. டேபிள் இருக்குது, நீங்கள் உட்காந்து ஒர்க் பண்ணோன்னா. இது வந்து ஹோட்டலுக்கு பின்னாடி இருக்கிற பில்டிங்ஸு. இது வந்து ஒரு சின்ன ஒரு ஊராக இருந்தாலும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது வந்து ரொம்ப அழகாக இந்த ஊரில் இருக்குது. இந்த ஹோட்டலுக்குள்ள ஜிம் கூட இருந்தது. ஸோ காலையில் அதெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா ரெடி ஆகிட்டு வெளியே போகிறதுக்காக இருந்தேன். இது வந்து என் ரூம்க்கு வெளியில் இருக்கிற விண்டோலேருந்து இருக்கிற வியூ. இது பின்னாடி தெரிகிறது தான் வந்து யங்ஷோங்கிற ஒரு இடம். குயிலின் இது மாதிரி உள்ள இடங்கள் அங்கே தான் இருக்கிற அந்த மவுண்டன்ஸ். அது இது வந்து அந்த சிட்டியோட வியூ. சிட்டி கூட சொல்ல முடியாது, இது வந்து சின்ன டவுன். இதிலே பார்த்தீங்கன்னா இந்த ரோடு எல்லாமே மரங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த காரிடோர் மூலமாக வெளியில் இறங்கி கீழே வந்தேன். கீழே வந்தேன்னா பத்து மணி இருந்திருக்கும். ஆனாலும் வந்து ஒரு மாதிரி மிஸ்டியாக தான் இருந்தது அந்த இடம். ஆனால் கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் சரி போய் கொஞ்சம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்படி ஒரு வாக் விட்டேன். இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா நிறைய இந்த சின்ன சின்ன ஸ்கூட்டர்ஸ் இருக்கும். இதில் முக்கால்வாசியான ஸ்கூட்டர்ஸ் எல்லாமே வந்து இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸு. அது எல்லாத்தையும் பாதியும் வந்து இந்த வாக்கிங் பாத்தில் தான் சில சமயம் பார்க் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி நிறைய கார்ஸ் வந்து எலக்ட்ரிக் கார்ஸ் தான் அங்கே ஓடுது. இந்த பிஒய்டிங்கிற கார் வந்து இந்தியாலேயும் இப்போது இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா நிறைய எலக்ட்ரிக் பைக்ஸ். இது எல்லாமே இதெல்லாம் ரொம்ப சீப்பு. அதனால் மக்களுக்கு வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வந்து நிறைய பேர் வாங்கி இதை யூஸ் பண்ணுறாங்க. அப்படியே நான் நடந்து அந்த ரோடை க்ராஸ் பண்ணி இன்னும் பின்னாடி நடந்து போனேன்.
இது வந்து செரி பிளாசம் சீசன் போல் இருக்குது. ஆனால் இந்த மரங்கள்லாம் வந்து செரி ட்ரீஸ் கிடையாது. ஒரு சிலதெல்லாம் வந்து பீச்சுங்கிற அந்த அந்த பழத்தோட மரங்கள், அதுவும் வந்து இந்த டைமில் தான் பிளாசமாகவும் போயிருக்கு. ஆனால் இந்த இந்த சின்ன டவுனே வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்குது. ரோடு கீடு எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து China வில் வந்து எந்த பெரிய சிட்டி போனாலும் வந்து பயங்கர கூட்டமாக இருக்கும். எங்கே போனாலும் ஆளுங்க இருப்பாங்க, நடந்துகிட்ருப்பாங்க, நிறைய கூட்டம் இருக்கும். ஆனால் இந்த சின்ன டவுனில் வந்து ஆளுங்க ரொம்ப குறைவு. அதனால் அது வந்து ஒரு குவைட்டாக இருந்தது அந்த இடமே. அதனால் ரொம்ப நல்லா இருந்தது. காலையில் வயசான ஆளுங்க, வேலை பண்ணுறவங்க எல்லாருமே அங்கே இங்கேயோ கொஞ்சம் போயிட்டே இருந்தாங்க. ஆனால் வந்து ஆளுங்க ரொம்ப குறைவு. ஸோ அங்கே இருந்த லோக்கல் கடையிலேருந்து இந்த ஸ்டீம் பன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை வாங்கி சாப்பிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து பெரிய ரெஸ்டாரண்ட் எதுவும் கண்ணில் தெரியப்படல. உட்காந்து சாப்பிட்டுட்டு மெதுவாக எழும்பி ரோடை க்ராஸ் பண்ணி அந்த சைட் போனேன். ஸோ அங்கே நடக்கும்போது மேப்பில் பார்த்தேன். அங்கே வந்து பக்கத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு பார்க்கு lake இருந்தது. ஸோ சரி அந்த இடத்துக்கு நடந்து போகலான்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து நடந்தேன். அது வந்து ஜஸ்ட் என்னோடய ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் தான் இருந்தது. ஸோ ஒரு ரவுண்டு மாதிரி அடித்து அப்படி திருப்பி நான் நடந்து போனேன் அந்த பார்க்கை பார்க்கறதுக்காக. இங்கே லோக்கல் ஸ்ட்ரீட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு நினச்சேன். அதனால் இது வந்து ஒரு சின்ன ஒரு ரோடு உள்ளே போகிறது. ஸோ இதுதான் வந்து நார்மல் பீப்புள், அங்கே சராசரியாக இருக்கிற மக்களோட ரோடு. ஸோ நிறைய சின்ன சின்ன கடைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. ஏன்னா பைக்லாம் போகிறதுக்குன்னு தனியாக சைடில் ரெண்டு ரோடு வச்சுருந்தாங்க. அதை தவிர மெயின் ரோடும் இருந்தது. இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து ரோட்டில் வந்து குப்பை வந்து போடுறது வந்து இங்கே ரொம்ப குறைவு. ரொம்ப குறைவாக அங்கங்கே பார்ப்பீங்க. ஆனாலும் வந்து ரொம்ப குறைவு. ரெண்டாவது என்னென்னா, அவங்க வந்து அவங்களோட கடைகள் முன்னாடி எல்லாம் ஓரளவுக்கு அவங்களே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி நிறைய இடத்துல வந்து இந்த வேஸ்ட் பெஞ்சும் வச்சுருக்காங்க, இந்த குப்பையை போடுறதுக்காக. அதனால் குப்பை வேணும்னா நம்ம அங்கே குப்பையில் போட்டுக்கலாம். சரின்னு கொஞ்சம் தூரம் நடந்துட்டு ரோடை க்ராஸ் பண்ணிவிட்டு அந்த சைட் போனேன். அந்த பார்க்குக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த பார்க்கை நோக்கி போனேன்.
எல்லா இடம் மாதிரி இந்த ஜீப்ரா கிராசிங்கும் வந்து வச்சுருக்காங்க இங்கே. ஆனால் நிறைய இடத்துல வந்து நம்ம இந்தியா மாதிரி தான் வந்து நிற்க மாட்டானுங்க. ஆனால் பெரிய சிட்டிஸில் இப்போ போனீங்கன்னா நிறைய இடத்துல இப்போ நிறுத்துகிறாங்க. ஸ்லோலி வந்து இந்த சிவிக் சென்ஸ், இந்த இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதுலாம் வந்து இப்போ கொஞ்சம் China வில் கொஞ்சம் அமல்படுத்திட்டு வராங்க. நம்ம ஊர் மாதிரியே நிறைய சின்ன சின்ன கடைகள் வந்து இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்குது, பைக்ஸ்லாம் போயிட்டுருக்குது. ஒரு ஒரு நார்மல் ஒரு சின்ன ஒரு டவுனோட வைப் தான் வந்து இந்த இடத்துல இருந்தது. மெயினாக என்னென்னா வந்து இந்த இடத்துல வந்து ஆளுங்க ரொம்ப குறவு. அது வந்து it shows that இது வந்து ஒரு சின்ன டவுனுங்கிறது. எப்படியோ சுற்றி கிற்றி இந்த பார்க்கோட என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டேன். எனக்கு வந்து அந்த பார்க்கோட அந்த மேப்லாம் அங்கே போட்டிருக்காங்க. நிறைய மக்கள் வந்து சும்மா வாக்கிங் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அது ஒரு அதிசயமாக இருந்தது. இந்த ஒரு சின்ன ஒரு இடத்துல வந்து எஸ்பெஷலி வந்து கொஞ்சம் வயசான ஆளுங்க வந்து நடந்துகிட்ருக்காங்க. இதுதான் வந்து அந்த மேப்பு. இது வந்து ஒரு பெரிய ஒரு lake. இது மேன்மேட் lake மாதிரி தான் தெரிஞ்சது. சரி உள்ளே போய் ஒரு ஃபுல் ரவுண்ட் அடிப்போம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த lake ஓரமாக நடந்து போனேன். நம்ம ஊரில் இந்த பல்லாங்குழி மாதிரி ஒரு ஒரு கேம் வந்து அங்கே லோக்கலாக விளாட்றாங்க, நான் பார்த்துருக்கேன். இது வந்து ஒரு ஒரு ஆர்ட் ஒர்க்னு நினைக்கிறேன். பழங்காலத்தில் மக்கள் எப்படி உட்காந்து சாப்பிட்டாங்களா இல்லை எதாவது விளையாடினாங்களாங்கிறது காமிக்கிறதுக்கு. China வில் எங்கே போனீங்களாலும் வந்து இது மாதிரி ஆளுங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருப்பாங்க, டான்ஸ் ஆடிகிட்டு இருப்பாங்க பார்க்கில். எந்த ஒரு சின்ன ஒரு கார்னர் இருந்தாலும் நீங்கள் அதை பார்ப்பீங்க. அது வந்து யங் பீப்புளேருந்து எண்பது வயசு வரையும் இருக்கிற ஆளுங்க வந்து இதே தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது ஒரு ஒரு வித்தியாசமான இது, நம்ம ஊரில் அதை பார்க்க முடியாது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பின்னாடி தெரியுறதெல்லாம் வந்து இண்டிவிஜுவல் ஹவுசஸ், தனி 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 நபர்களோட வீடுங்க. மூணு மாடி பிரங்கம் பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. China வில் வந்து சிட்டியில் மட்டும்தான் வந்து எல்லோரும் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. இது மாதிரி ரூரல் ஏரியாஸ்லலாம் வந்து இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்குது.
இந்த வயசான ஆளுங்க வந்து இந்த பார்க்கில் வந்து மியூசிக் போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க சில சமயம். ஏதோ மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பார்த்துட்ருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அது வந்து அந்த மக்களோட மன இதை வந்து காமிக்குது. எப்படின்னா வயசானாலும் வந்து அவங்க வந்து ஒரு ஹெல்த்தியாக இருக்கணும், ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கில் வந்து நம்ம இதை பார்ப்போம். இதில் ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து அந்த லேக்கில் வந்து நான் வந்து எந்த குப்பையும் இது வரையும் பார்க்கல. அதனால் அது வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாட்டர் லில்லி, இந்த தாமரை செடி எல்லாத்தையும் கூட வந்து வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இந்த லேக் ஓரமாக பார்த்திங்கன்னா அழகான செடிகள்லாம் வச்சு அதை கரெக்டாக வெட்டி ப்ரூன் பண்ணி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க.
Very good. 很好，很好。 <laughs> 谢谢，拜拜。 <laughs>
அதே மாதிரி பார்த்திங்கன்னா மக்களும் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி தான். அவங்களுக்கு வந்து மொழி தெரியலனாலும் ஒரு சில டைம் வந்து கொஞ்சம் இங்கிலீஷ் ஒரு சில வார்த்தைகள் தெரியும்னாலும் நம்மக்கிட்ட வந்து பேசுவாங்க. நம்மளும் நல்லா அவங்கக்கிட்ட ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். ஸோ அந்த ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியான என்வாயர்மெண்ட். இந்த ரோட்டில் நான் இப்போ ஒரு பல கிலோமீட்டர் நடந்திருப்பேன் இப்போது. ஆனாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நடந்துகிட்டே இருக்காங்க. இது வந்து ஒரு மத்தியானம் ஒரு பதினோரு மணி இருக்கும். வெயில் இல்லை, அதனால் வந்து நிறைய மக்கள் வந்து நடந்துகிட்டே இருக்காங்க.
This is something which is new because you don't see a lot of Chinese people exercising, but I think it's been a new trend. Oh, hello.
Hello.
இது வந்து ஒரு சின்ன டவுன் இல்லை கிராமம் கூட சொல்லலாம். அதில் வந்து இந்த அளவுக்கு அழகாக வந்து ரோடு எல்லாத்தையும் வச்சு மெயின்டைன் பண்ணுறது வந்து நம்ம இந்தியாவில் நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது இது வரையும். இது வந்து ஒரு அது உதாரணமாக இருக்குது. China வந்து ரொம்ப பாப்புலேட்டட் கண்ட்ரி. ஸோ பாப்புலேஷனுங்கிறது வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் கிடையாது. ஆளுங்க நிறைய இருக்காங்க, அதனால் வந்து இடத்த தூய்மையாக வைக்க முடியாதுங்கிறது கிடையாது. இதில் வந்து மோஸ்ட்லி வந்து மக்களோட ஒரு ஒரு ஆட்டிடியூடு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டோட இனிஷியேட்டிவ், இது ரெண்டும் சேர்ந்து தான் வந்து இந்த நாடை வந்து இவ்வளோ ந இந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து அழகாகவும் முன்னேறி வச்சுருக்காங்க.
Yeah.
ஸோ இந்த நேரத்தில் நான் வந்து எப்படியும் வந்து மொத்தமாக ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் நடந்துட்டேன். இது வந்து ஒரு சைடு ஆஃப் the lake வந்து இதை சுற்றி நான் வந்து அந்த சைடு போனோம். ஸோ ஒரு பெரிய வாக்கு தான் இது. ஆனால் அழகாக பார்க் இருந்தனால வந்து அது வந்து ரொம்ப தெரியல. அப்படி பார்த்துட்டே ஜாலியாக நடந்தேன். ப்ளஸ்ஸு கிளைமேட்டும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா இந்த lake வந்து இவங்க வந்து ஆர்டிஃபிஷியலாக தான் க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. ஏன்னா வந்து இந்த லேண்டே வந்து ரொம்ப ஃப்ளாட்டான லேண்டு தான். மேபி இது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு பாண்ட் குட்டையாக இருந்திருக்கும். அதை வந்து இவங்க வந்து பெருசுபடுத்தி ஒரு பெரிய லேக்காக பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து மக்களுக்கும் யூஸ் ஆகுது. அவங்களுக்கு மேபி இது வந்து தண்ணி யூஸ் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஆனால் அதை வந்து ஒரு அந்த சிட்டிக்கு வந்து அந்த அந்த டவுனுக்கு வந்து ஒரு அழகான ஒரு லேண்ட்ஸ்கேப்பாக வச்சுருக்காங்க. பாருங்கள், அழகான பூக்கள்லாம் பூத்துருக்கு. எல்லாத்தையும் வந்து ஓரளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்த பார்த்திங்கன்னா வந்து வயசான ஆளுங்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அவங்க ஜென்ரலாக வந்து இந்த குழந்தைங்கள, அவங்க பேர பிள்ளைங்களை வந்து பார்த்துக்கிறது வந்து இந்த வயசான ஆளுங்க தான் இங்கே China வில் மோஸ்ட்லி. ஸோ இது வந்து ஒரு சில்ட்ரன்ஸ் குழந்தைங்க வந்து விளாடுற ஏரியான்னு கூட சொல்லலாம். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் ஓடுது பாருங்கள்.
Oh, there's at the back I can see someone doing Tai Chi.
இது ஒரு அழகான வந்து போகன்வில்லா வந்து அழகாக வந்து இந்த மாதிரி யூ ஷேப்பில் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த வாக் பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. சரி, அதுக்கு அடியில் நடக்கலான்னு நடந்தேன். ஸோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் வந்து இது வந்து ரொம்ப அழகான இடமா தெரிஞ்சுது. ஆனால் நான் வீடியோ இது கேமரா எடுத்துகிட்டு போயிருந்ததுனால நான் வெறும் வீடியோ தான் எடுத்தேன் இந்த இடத்துல. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து வந்த பிறகு வந்து இந்த ஒரு பெரிய ஸ்டாச்சுவை பார்த்தேன். அது கன்ஃபியூஷியஸ்ன்னு நினைக்கிறேன், ஆனால் யாருன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதில் கமெண்ட் கொடுங்க. ரெண்டாவது வந்து அந்த லேக்குக்குள்ளால வந்து இது வந்து ஒரு ஒரு பிரிட்ஜ் மாதிரி, ஒரு ஒரு ஜெட்டி மாதிரி வந்து போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு சைனீஸ் ஆர்கிடெக்சர். இது நீங்கள் China வில் இருக்கிற எந்த லேக்குக்கு போனீங்கனாலும் இது மாதிரி உள்ளது பார்க்கலாம். மக்கள் போய் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. இது கண்டிப்பாக வந்து பழங்காலத்தில் கட்டினது இல்லை, ஆனால் அந்த பழங்காலத்தில் கட்டின மாதிரி வந்து அதை வந்து செதுக்கி வச்சுருக்காங்க அந்த கல்லுங்கள்லாம். ஆனால் இது வந்து ரீசெண்டாக பண்ணது மாதிரி தான் தெரிஞ்சுது.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த லேக்கில் வந்து நிறைய வந்து கோய்ங்கிற அந்த கலர் கலரான மீனுங்க இருந்தது.
To
சரின்னு வந்து அங்கே பக்கத்தில் கடையில் வந்து இந்த மீனுக்கு ஃபுட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதை வாங்கி கொஞ்சம் போட்டேன். ஸோ இதெல்லாம் அந்த மீனெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்குது.
these are coconuts,
ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு.
cool carps. Some of them have really good colors.
இது மீனுங்க வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் போனீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து இது மாதிரி கொச்ச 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 கொச்சேன்னு இருக்குது. ஸோ இந்த மீனை வந்து இங்கே லேக்கில் வந்து யாரும் பிடிக்க மாட்டாங்க. அது வந்து அழகாக அப்படி வளர்ந்து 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 நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கிடக்குது பாருங்கள் அழகாக. ஸோ இவ்வளோ தூரம் நடந்து வந்து நான் வந்து இந்த லேக்குக்கு பின்னாடி வந்து வந்திருக்கேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த பீச் ட்ரீஸை வந்து நட்டு வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் வந்து புதுசாக டெவலப் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நிறைய ஆளுங்க இல்லை. மரங்கள்லாம் புதுசாக கொண்டு வந்து நட்டுருக்காங்க. ஆனால் இந்த இடம் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக தான் இருந்தது. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இந்த சிகப்பு, அதுக்கப்புறம் இந்த பிங்க் கலரில் வந்து இந்த இந்த மரங்கள் வந்து பிளாசம் ஆக ஆரம்பிச்சிருக்குது. ஸோ I don't think இது வந்து செரி கிடையாது. ஆனால் இது வந்து பீச்சுன்னு யாரோ சொன்னாங்க என்கிட்ட. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இது இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து வந்திருந்தேன்னா எல்லாமே பூத்து ரொம்ப அழகாக இருந்திருக்கும். இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, China வில் வந்து நம்ம வந்து பெரிய பெரிய சிட்டிஸ்க்கெல்லாம் போய் சுற்றலாம். அது வந்து மோஸ்ட்லி வந்து டூரிஸ்ட்லாம் போகிற இடங்கள். ஸோ இது வந்து இது மாதிரி இந்த சின்ன டவுனுக்கு வரது வந்து இது ஒரு கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் வைப். இது
And look at these.
உங்களுக்கு வந்து சராசரியான சைனீஸ் வந்து எப்படி இருக்கிறாங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ப்ளஸ்ஸு ஃபுட்டு, கல்ச்சர் எல்லாமே வந்து இங்கே வந்து அந்த இன்னும் அந்த ட்ரெடிஷ்னல் வேல தான் இருக்கும். அதனால் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ எப்படியும் வந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் வந்து நடந்திருப்பேன். ஸோ நடந்து வந்து இப்போது பார்க்குக்கு அந்த சைடு வந்துட்டேன் நான் இப்போது. ஸோ இங்கேருந்து வந்து மெயின் ரோடு வந்தோம். மெயின் ரோடு வந்து அப்படி நான் இன்னும் கீழே நடந்தீங்கன்னா என்னோடய ஹோட்டல் வந்து அந்த சைடு தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மெயின் ரோடுக்கு போக போகிறோம் திருப்பி. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரோடுக்கு அந்த சைடு வந்து நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதனால் அப்பார்ட்மெண்ட்ஸ்லேருந்து நிறைய பேரண்ட்ஸு, அதே மாதிரி grandmothers and grandfathers bring the kids to இங்கே வந்து வே விளையாடுறதுக்கு கூப்பிட்டு வராங்க.
Now I'm back at the main road, and uh, yeah, I can see a lot of these service lanes recently in these newly developed areas. So I think they are uh, making way for these electric bikes. So Uh, something which we don't see often in, uh, in Australia and other places.
So கொஞ்சம் தூரம் நடந்து வந்த பிறகு நான் இந்த ஸ்ட்ரீம் பார்த்தேன். இந்த ஸ்ட்ரீம் வந்து போய் இந்த லேக்கில் கலக்குது. ஆனால் இந்த ஸ்ட்ரீமில் இருக்கிறதே கொஞ்சம் தண்ணி தான். ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரீமு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன குட்டையாக இருந்திருக்கும். அப்படியே மெதுவாக நடந்து வந்து இந்த ஒரு உள்ளூர் சந்தைக்கு வந்தேன். பல காய்கறிகள், பல மீட்டு, பல பொருள்கள் வந்து இங்கே விற்றுட்ருக்காங்க. இது வந்து சூப்பர் மார்க்கெட் இல்லை, இது வந்து ஒரு லோக்கல் மார்க்கெட் இது. ஸோ நிறைய வெண்டர்ஸ் வந்து அவங்களோட பொருட்களை விற்றுட்ருந்தாங்க. ஸோ இது வந்து மீட் மார்க்கெட்டு. மீட் மார்க்கெட்டை தாண்டின உடனே வெஜிடபிள் மார்க்கெட் இருந்தது. நீங்கள் பார்க்கலாம், நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா வெஜிடபிள்ஸும் அங்கே கிடைக்குது. அதை தவிர நிறைய சைனீஸ் வெஜிடபிள்ஸும் இருக்குது. பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக தான் வச்சுருந்தாங்க அந்த இடத்த எல்லாத்தையுமே. ஆனால் இன்னொன்று வந்து China வில் பார்த்தீங்கன்னா வந்து வெஜிடபிள்ஸு எல்லாமே வந்து அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தால் தான் வாங்குவாங்க மக்கள். அதனால் வந்து எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது.
Wow.
ப்ளஸ் அங்கே லோக்கல் மார்க்கெட்லேருந்து வர மாதிரி தான் தெரிஞ்சுது.
Oh, there are prawns,
அதே மாதிரி வந்து சீ ஃபிஷ்ஷும் பார்த்திங்கன்னா வந்து எல்லாத்தையுமே வந்து உயிரோடு தான் வச்சுருக்கானுங்க.
fishes, uh, eels,
அது வந்து குளத்து மீனாக இருந்தாலும் சரி, சீலேருந்து பிடிச்சி வந்த மீனாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து உயிரோடு தான் வச்சுருக்காங்க.
fish, prawns.
அது செத்து போச்சுன்னா நான் நினைக்கிறேன் அதோடய விலை ரொம்ப குறைஞ்சி போயிடும். ஸோ எல்லாமே வந்து உயிரோடு தான் வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து லோக்கல் ஃப்ரூட்ஸ் ஷாப்பு. நான் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கினேன் சாப்பிட்றதுக்காக. வாங்கின ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்தது. விலையும் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப எல்லாம் எக்ஸ்பென்சிவெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே வந்து இந்த வீசாட்டுங்கிற ஒரு ஆப் மூலமாக தான் வந்து இதுக்கு பேமெண்ட் எல்லாம் பண்ணுறது. அதனால் யாருமே வந்து காசை வந்து எடுத்துகிட்டு நடக்கிறது கிடையாது. ஸோ ஃபைனலி லஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இந்த லோக்கல் கடைக்கு வந்தேன். இது வந்து நம்ம அரிசி மாவில் பண்ணுற ஒரு இது. இது தோசை மாதிரி இல்லை, ஆனால் தோசை மாதிரி அரிசி மாவில் பண்ணுறது. நீங்கள் அவங்க எப்படி பண்ணுறாங்கிறது நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்டீமரு. இதில் வந்து ஆயிலெலாம் ரொம்ப போடுறது கிடையாது. ஸ்டீமரில் வந்து முட்டையை வச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது மீட் வேணும்னா அதெல்லாம் டாப்பிங்கை போட்டு அதை வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்கிறாங்க. அதில் வந்து சோய் சாஸ், அதுக்கப்புறம் ஏதோ சாஸும் ஊற்றி கொடுப்பாங்க இது சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஃபில்லிங் அண்டு நல்லாவும் இருந்தது.
அந்த குக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தான். எப்படி செய்கிறதுங்கிறது வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு நான் சொன்னேன். அவர் அழகாக பண்ணி எனக்கு காமிச்சார் எப்படி பண்ணாங்கன்னு. இந்த ஃபுட்டு வந்து Guangdong, அதான் southern China வில் இருக்கிற ஃபுட்டு இது வந்து. இதில் வந்து ஸ்பைசி எல்லாம் ரொம்பவே இருக்காது, ரொம்ப பிளாண்டாக தான் இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இதை செய்துட்டு வந்து அதுக்கு மேலே சோய் சாஸும் வந்து வேறு ஏதோ சாஸ் வேணும்னாலும் நம்மளுக்கு ஊற்றி கொடுப்பாங்க. நல்லா தான் இருந்தது சாப்பிட்றதுக்கு.
Okay. 谢谢。
不客气。
So I've got uh, the morning breakfast, and I think that is some soy milk, and I'm gonna eat this one.
So lunch சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போய் ஒரு நல்ல தூக்கம் போட்டேன். எப்படியும் வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் அன்றைக்கி நடந்திருப்பேன். அதுக்கப்புறம் நைட்டு எழும்பி வந்தேன். இதுதான் நைட்டு நான் ரெக்கார்ட் பண்ண வீடியோ. நடந்து வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் பார்த்தேன் எங்கே சாப்பிட்லான்னு. இந்த இடத்துல நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதனால சரி அங்கே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். ஸோ இந்த கடையில் வந்து ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணேன். அதுக்கப்புறம் வேறு கொஞ்சம் மீட் எது இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நீங்கள் பார்க்கலாம், நான் வந்து சாப்ஸ்டிக் வச்சு சாப்பிட்டுட்ருக்கேன். நான் ரொம்ப வருஷமாக அதை யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு தெரியும். ஆனால் அது வந்து இனிஷியலாக படிக்கிறது வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ இதுதான் என்னோடய கடைசி நைட் அங்கே. இன்றைக்கி நைட் முடிச்சுட்டு நான் அடுத்த நாள் வந்து ஹுய்ஜோங்கிற இன்னொரு சிட்டிக்கு போனேன். நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்குறது என்னென்னா வந்து இது வந்து ஹுய்ஜோன்னு ஒரு இன்னொரு சிட்டி. இது hezhou கிடையாது, Huizhou. ஸோ இது வந்து ஹுய்ஜோவில் வந்து வெஸ்ட் லேக்னு ஒரு பியூட்டிஃபுல்லான lake இருக்குது. அதை சுற்றி இருக்கிற இடங்கள் இது. இது வந்து ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் நடந்திருந்தது. அதை வந்து நான் வந்து வீடியோ பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகான இடம். மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோவை நீங்கள் பாருங்கள். என் வீடியோவை பார்த்த உங்களை எல்லாருக்கும் நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.